Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நாற்பத்தி ரெண்டு இன்ச் மார்பு சுற்றளவுக்கான blouse cutting வந்து பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக இந்த மெத்தடில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். ஒரு மீட்டர் அளவு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த எட்ஜ் வந்து நம்ம சரிப்படுத்திக்கலாம். இது வந்து அளவு ப்ளவுஸில் எடுத்தால் அளவு தான். இந்த டைம் அவங்க ப்ளவுஸ் வந்து தரல, இல்லைன்னா அளவு எடுத்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இவங்க அடிக்கடி ப்ளவுஸ் தைக்கிறதுனால அவங்க அளவுகள் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ கீழ்ப்பகுதியில் ஒரு அரை இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டு விட்டுடலாம். இங்கே ப்ளவுஸோட முழு நீளம் ஃபுல் லென்த் வந்து பதினஞ்சு இன்ச். இந்த பதினஞ்சு இன்ச்சை நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இடத்துல இந்த மாதிரி முழு நீளம் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவு தையலுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லாம் பிடிச்சி தைக்கிறதுக்காக அரை இன்ச் அளவு மேலே மார்க் பண்ணியிருக்கோம். இவங்களுடைய ஆஃப் ஷோல்டர் வந்து ஆறரை இன்ச். அந்த ஆறரை இன்ச்சையே நம்ம ஆம்ஹோல் லென்த்தாகவும் எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு எல் ஷேப்பில் நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இந்த ப்ளவுஸில் பேக் நெக் வந்து எட்டு இன்ச், அதனால் ஆறரை இன்ச் வச்சு நான் ஷோல்டர் அளவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மார்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவு நாற்பத்தி ரெண்டு இன்ச். அதை நம்ம நாலால் டிவைட் பண்ணும்போது பத்தரை இன்ச் வரும். இது நம்ம ஒருத்தவங்க உடம்புலேருந்து அளவு எடுத்தோம்னா பத்தரை இன்ச்சு கூட ஒரு இன்ச் சேர்த்து பதினொன்றரை இன்ச் மார்க் பண்ணணும். நீங்கள் ப்ளவுஸில் எடுத்திங்கன்னா அரை இன்ச் சேர்த்து பதினொரு இன்ச் மார்க் பண்ணணும். இந்த ப்ளவுஸில் இது உங்களுக்கு கரெக்டான அளவு, அதை வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒன்றரை இன்ச் வெளியே தையலுக்காக எடுத்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஆம்கோல் கருவிடுறதுக்காக ஒன்றரை இன்ச் இந்த மாதிரி எடுத்து ஆம்கோல் ஷேப் வந்து நம்ம வரைஞ்சிட்டு ஆம்கோல் வந்து பதினெட்டு இன்ச், அதில் பாதி ஒம்பது இன்ச், இந்த அரை இன்ச் மேலே தையலுக்காக விட்டுட்டு அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக ஒம்பது இன்ச் இருக்குது. இது வந்து நமக்கு கரெக்டான அளவு. வெளியே தையலுக்கான ஒன்றரை இன்ச் சேர்த்து அளக்கக்கூடாது, அதை விட்டுட்டு தான் நம்ம வந்து அளந்து பார்க்கணும். கழுத்தினுடைய அகலம் ரெண்டே முக்கால் இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீளம் வந்து எட்டரை இன்ச் மேலே தையலுக்கு அரை இன்ச் வந்து போயிடும். அங்கேருந்து நான் வந்து எட்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து கழுத்தினுடைய அகலம் மூணு இன்ச் வச்சுருக்கேன். மேலே ரெண்டே முக்கால், கீழே மூணு இன்ச் வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து பாக்ஸை போட்டுட்டு கழுத்தோட ஷேப் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி கழுத்தோட ஷேப் வந்து வரைஞ்சாச்சு. கீழே டாட்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தையலுக்கான இடத்த ஒன்றரை இன்ச்சை விட்டுட்டு அதை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். அதில் பாதி வந்து நமக்கு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து மேலே நாலு இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டு சைடும் அரை அரை இன்ச், இந்த சைடு அரை இன்ச், இந்த சைடு அரை இன்ச் வச்சுட்டு நம்ம வந்து டாட்கான அளவு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்முடைய ப்ளவுஸோட பின்பக்கம் மார்க்கிங் எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே எட்ஜில் இருக்க கிளாத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம மார்க் பண்ணதுக்கு மேலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் வந்து பின்பக்கத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. கீழே வந்து அரை இன்ச் தையலுக்காக எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க இடத்துல சின்னதாக வீக்கட் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்றரை இன்ச் தையலுக்கான இடத்துல சின்னதாக வீக்கட் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி மேல் பக்கத்தில் ஷோல்டர் வந்து அரை இன்ச் தையலுக்கான இடத்துல வந்து வீக்கட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி டாட்லேயும் வீக்கட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்முடைய பின்பக்கத்துக்கான துணியை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்க கிளாத்தை இந்த மாதிரி மாற்றி போட்டுக்கலாம். முந்தி வந்து மடிப்பாக நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி போட்டிருந்தோம். இந்த துணியை மாற்றிட்டு ஓப்பன் பகுதி நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து மடித்து போட்டுக்கலாம். இப்போ கீழ் பகுதியில் கழுத்து வந்து நம்ம கட் பண்ண இடத்துல இருக்க துணியை வந்து பட்டிக்கு தேவையான அளவு விட்டுட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஓப்பன் பகுதியில் அரை இன்ச் அளவு கீழே வரைக்கும் நம்ம வந்து ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். ஐ பட்டன் ஹூக் பட்டன் தைக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி அரை இன்ச் அளவு இடம் விட்டுருப்போம். அதுக்கு அந்த சைடு லைனுக்கு அந்த சைடு பின்பக்கத்தை இந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு பின்பக்கத்தையும் நம்ம இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி பின்பக்கத்தை போட்டு ட்ரேஸ் பண்ணும்போது கால் இன்ச் அதிகமாக வர வாய்ப்பு உண்டு. அதனால் நான் இதில் வந்து உங்களுக்கு அளவெடுத்து காமிக்கேன். இதுலேயே நம்ம முன்பக்கம் பட்டி எல்லாத்தையுமே சேர்த்தே கட் பண்ணிடுவோம். பின்பாகத்தை விட முன்பக்கம் ரெண்டரை இன்ச் அதிகமாக எடுக்கணும். பின்பாகம் பதினாறு இன்ச் தையலுக்கு சேர்த்து எடுத்தோம். அது கூட ரெண்டரை இன்ச் சேர்த்து பதினெட்டரை இன்ச் நீளம் வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். எந்த அளவு ப்ளவுஸ்னாலும் நீங்கள் பின்பாகத்தை விட முன்பாகம் ரெண்டரை இன்ச் அதிகமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது அரை சொல்கிற அளவு பின்பாகத்துக்கு ஆறரை இன்ச் வச்சோம், அதையும் முன்பாகத்து வச்சுக்கலாம். ஆம்ஹோல் லென்த்தும் ஆறரை இன்ச் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு ஆம்ஹோல்காக நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல் ஷேப்பில் லைன் போட்டுக்கலாம். இப்போ கழுத்துனுடைய அகலம் ரெண்டே முக்கால் இன்ச் வந்து பின்பாகத்துக்கு வச்சு அதையும் இங்கேயும் எடுத்துக்கலாம். முன்பாக கழுத்து வந்து ஏழு இன்ச், தையலுக்கு அரை இன்ச் போக நமக்கு ஆறு இன்ச் வந்து கிடைக்கும். மேல் பக்கத்தில் அரை இன்ச் தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கலாம்.
மேலே வந்து ரெண்டே முக்கால், கீழே வந்து மூணு இன்ச் வச்சு கழுத்துடைய ஷேப் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். அந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி வரையும் போது கழுத்து ஷேப் வந்து நல்லா வரும். அதுக்காக நான் இந்த மாதிரி லைட்டாக வெளியே தள்ளி வரைஞ்சிருக்கேன். ஆம்ஹோலுக்காக ஒரு இன்ச் எடுத்து நம்ம வந்து ஆம்ஹோல் வளைவு வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து கால் மார்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். பின்பக்கத்தில் பத்தரை இன்ச் மார்க் பண்ணியிருப்போம். முன்பக்கத்தில் அரை இன்ச் சேர்த்து பதினோரு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆம்ஹோல் டாட்காக நமக்கு வந்து அரை இன்ச் வேணும். வெளியே தையலுக்காக ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து இடுப்புடைய சுற்றளவில் நாலில் ஒரு பகுதி மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு முப்பத்தெட்டு இன்ச், அதை நாலால் டிவைட் பண்ணும்போது ஒம்போதரை இன்ச் வரும். இதில் எந்த தையலாலும் சேர்க்க வேண்டாம். ஒம்பது இன்ச் மார்க் பண்ணியாச்சு. டாட்காக மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். வெளியே தையலுக்காக ஒன்றரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். டாட்காக இந்த அளவு ப்ளவுஸ்க்கு மூணு இன்ச் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து லைன் போட்டு மேலே வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அளவுக்கான ஃபார்முலா வந்துட்டு மார்பு சுற்றளவை பத்தால் டிவைட் பண்ணிவிட்டு அது கூட அரை இன்ச் சேர்த்து மார்க் பண்ணணும். இந்த ப்ளவுஸோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அளவு ப்ளவுஸில் வந்து பதினோரு இன்ச், அது கூட அரை இன்ச் சேர்த்து பதினொன்றரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபார்முலா படி மார்க் பண்ணனாலும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைன் போட்டாச்சு. இப்போ பட்டிக்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே இருந்து நம்ம ஹூக் பட்டி பகுதியில் நாலு இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். சென்டரில் முக்கால் இன்ச் குறைச்சிட்டு மூணே கால் இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைடில் ஆம்கோல் சைடில் மூணே கால் இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக வளைச்சி வரைஞ்சிக்கலாம். நம்ம லைட்டாக வளைச்சி வரைஞ்சி இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு டிஸ்டன்ஸ் வந்து மார்க் பண்ணணும். இதுவும் பத்தால் டிவைட் பண்ணிவிட்டு வர அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நாலு புள்ளி ரெண்டு இது வரும். நான் நாலரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம டாட் டிஸ்டன்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். டாட்காக மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அதை ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஒன்றரை இன்ச் இந்த பக்கம், ஒன்றரை இன்ச் அந்த பக்கம், இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஷேப் வந்து வரைஞ்சிடலாம். இப்போ நம்ம மெயின் டாட் வந்து வரைஞ்சிட்டோம். இந்த மெயின் டாட்லேருந்து அரை இன்ச் மேலே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரை இன்ச் மேலே எடுத்துகிட்டு டாட்கான டிஸ்டன்ஸ் ரெண்டு இன்ச் வச்சு ஹூக் பட்டி பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணிட்டு ரெண்டு சைடும் கால் இன்ச், இந்த பக்கம் கால் இன்ச் அந்த பக்கம் கால் இன்ச் வர மாதிரி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சென்டரில் நம்ம அரை இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து ஆம்கோல் பக்கம் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடில் இது வந்து ஃபோர்த் டாட்கான அளவு. சென்டர்லேருந்து இந்த பக்கம் ரெண்டு இன்ச் டாட் டிஸ்டன்ஸ் வந்து நான் ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் பக்கம் ரெண்டு சைடும் கால் கால் இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு டாட் ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். நாலாவது டாட் வேணுன்னா நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இந்த டாட் வேண்டான்னா நம்ம ப்ளவுஸ்க்கு பட்டி கட் பண்ணும்போது அரை இன்ச் மேலே தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பட்டி மார்க் பண்ண இடத்துலேருந்து மேலே ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ சென்டர் டாட்லேருந்து இந்த பக்கம் ஒரு இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் பக்கமும் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சரித்து நம்ம வந்து கோடு போட்டு விட்டுடலாம். இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள கிளாத் வந்து நம்ம வந்து தையலுக்கு எடுத்துக்க போகிறது இல்லை, இது வந்து நமக்கு தேவையில்லை இந்த இடம் மட்டும். இப்போ நம்ம முன்பக்கம் எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. தமிழ்நாட்டு கட்டிங் வந்து வேறு மாதிரி இருக்கும், இங்கே வந்து கட்டிங் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வந்து நார்த் சைடில் உள்ள கட்டிங். இப்போது நம்ம ஊக் சைடு பகுதியில் கீழே வந்து அரை இன்ச் அப்படி வச்சுக்கலாம், மேலே வந்து ஒரு கால் இன்ச் அளவு இந்த மாதிரி க்ராஸாக வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஒரு இன்ச் மார்க் பண்ணதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு பட்டி பகுதியை நம்ம வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக முன்பக்கம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம பட்டியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த பின்னாடி எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து கொஞ்சம் கிளாத் இருக்கும், அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முன்பக்கத்தில் டாட் பகுதியை நம்ம வந்து மடித்து விட்டுட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குன்னு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா பின்பகுதியை வச்சு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அங்கங்கே நாச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. வந்து செக் பண்ணிடலாம். இப்போ ஆம்கோல் பக்கம் அரை இன்ச் அளவு டாட் பிடிச்ச பிறகு கரெக்டாக முன்பக்கம் பின்பக்கம் நமக்கு வந்து கரெக்டாக அந்த மாதிரி செட் ஆயிரும். அதேமாதிரி டாட் எல்லா பக்கத்தையும் பிடிச்ச பின்னாடி இந்த ப்ளவுஸ் வந்து மேலே தூக்கிட்டு வரும். பட்டியெலாம் கீழே அரை இன்ச் தையலுக்கு போகும், மேலே அரை இன்ச் தையலுக்கு போகும்போது நமக்கு பட்டி வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து மீதி இருக்க கிளாத்தில் வந்து கை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளாத்தை வந்து நாலாக மடிச்சிக்கலாம்.
கீழ்ப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே தையலுக்கான மார்க் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட கையினுடைய நீளம் வந்து எட்டரை இன்ச். ஆம்ஹோல் கர்வ் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஒம்பது இன்ச். கைக்கான துணி வந்து நாலாக மடித்து போட்டிருக்கோம். நம்ம ஆம்ஹோல் வளைவு வந்து ஒம்பது இன்ச் எடுத்தோம். இந்த மாதிரி கிராஸாக வச்சு மார்க் பண்ணது ஒம்பது இன்ச் இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக வச்சு மார்க் பண்ணும்போது எட்டு இன்ச் இருக்கணும். மேலே வந்து ரெடி லென்த்து எட்டரை இன்ச், அதுக்கு மேலே அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். கையினுடைய ஹைட் கேப் வந்து மூன்றரை இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து துணி தேவைப்படுது. இந்த மாதிரி நாலு கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரை இன்ச் வந்து இதுக்கு மேலேயே வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒம்போதரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு வெளியே தையலுக்காக ஒன்றரை இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே அடிக்கை சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு வெளியே தையலுக்காக ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி நம்ம வந்து இணைச்சிக்கலாம். இப்போ ஃப்ரீ கேண்டாக கூட நம்ம வந்து கையை வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஆம்ஹோல் கர்வ் வச்சு கை எப்படி வரையணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக அந்த பாயிண்ட் அந்த கூர்மையான பகுதி வந்து நம்ம ஒம்போதரை இன்ச் அந்த ஹேப் கைட் வந்து மார்க் பண்ண இடத்த நோக்கி இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். கையினுடைய சுற்றளவு ஒம்பது இன்ச், அதில் பாதி நாலரை இன்ச் வரும். அதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக கீழே அரை இன்ச் தள்ளி முன்கை ஷேப் வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் கர்வை இந்த மாதிரி வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். மேலே மார்க் பண்ணது இந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு திரும்ப இந்த மாதிரி திருப்பி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க் பண்ணது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. வீடியோ பாஸ் ஆகிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டரில் கட் கொடுத்துக்கலாம். இப்போ துணியை விரித்து வச்சுட்டு முன்கை ஷேப் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன் பக்கம் தெரியறதுக்காக அதுலேயும் we cut கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்ம தைக்கும்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்முடைய blouse cutting வந்து ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி செக் கூட பண்ணி பார்த்துக்கலாம். நாற்பத்தி ரெண்டு இன்ச் மார்பு சுற்றலுக்கான ப்ளவுஸ் வந்து ரொம்ப சிம்பிளான முறையில் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.